Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா சுந்தரி, வயது 42 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா MA வரையும் படிச்சுட்டு சொந்தமாக கோழி பண்ணை வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காமல் சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க கணவர் வந்து மற்ற பொண்ணுங்களோட தப்பான பழக்கத்தோடு இருக்கிறதால, நிறைய குடிப்பழக்கம் இருக்கிறதால வாழ பிடிக்காத தனிமையில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து கோழி பண்ணையில் வந்து மாத வருமானம் பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா வரையும் வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு ஒரே பொண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம் எல்லாமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா அரியலூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா அமுதா, வயது 37 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சுட்டு ஒரு ஜூஸ் கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க மாத வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து ஒரு 35 வரையும் மாத வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவரை இறந்துட்டு இப்போ தனிமையில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கூட அப்பா அம்மாவும் யாரும் இல்லை, கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, தனக்கு குழந்தைங்களும் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பாட்டி கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து படிக்கணுனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, நம்மளை லைஃப் லாங் நல்லா வச்சு பார்த்துக்கிற ஒரு சிறந்த மணமகன் தான் தேவைன்ட்டு சில எதிர்பார்ப்போடு மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.